நமக்கு வந்து இந்தமாரி Track, ஒரு பெரிய Track எடுத்து அதில் தான் நம்மளால் சொல்லிக் கொடுக்க முடியும். இது வந்து ஒரு கிளாஸ் ரூம்லேயோ இல்லை ஒரு சின்ன பிளேஸ்லேயும் சொல்லிக் கொடுக்க முடியாது. ஒரு ரேஸ் Track இருந்துச்சுன்னா நம்ம வந்து அதை முறையாக க்ளீனாக சொல்லிக் கொடுக்க முடியும். ஏன்னா அந்த ரேஸ் ட்ராக்குன்றது வந்து ஒரு இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய Track பார்த்தீங்கன்னா ஒரு 3 Track தான் இருக்குது. சென்னை ஒரு Track வச்சுக்கலாம், இன்னொரு Track கோயம்புத்தூரில் இருக்குது, இன்னொரு Track பார்த்தீங்கன்னா டெல்லியில் இருக்குது. இப்போ 3 Track நம்ம எப்படி கண்டக்ட் பண்ணுவோம்னா எவ்ரி 50 days R 60 days முன்னாடி ஒரு டேட்ஸ் அலௌன்ஸ் பண்ணுவோம். 2 ஆர் டேஸ் இல்லை 2 டேஸ் இல்லை 3 டேஸ் அதுமாரி அலௌன்ஸ் பண்ணி கஸ்டமரோ இல்லை யார் இன்ட்ரெஸ்ட் இருக்காங்களோ அதை கால் பண்ணி அவங்க ஜாயின் பண்ணலாம். சரி, வெரி சிம்பிள். இப்போ ஒரு பேசிக்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு Bike, நார்மல் Bike ஓட்ட தெரிஞ்சால் போதும். நாங்கள் வந்து அதை வந்து எப்படி ரேஸ் ட்ராக்கில் வந்து அவங்களுக்கு வந்து ஓட்ட தெரியணும், ஓட்ட வைக்க முடியும், எப்படி அவங்கள வந்து டெவலப்மெண்ட் பண்ண முடியும் எல்லாமே நாங்கள் வந்து 2 டேஸ் ட்ரைனிங்கில் அவங்கள வந்து ஒரு பேசிக் ஒரு நாலேஜ் ட்ராக்ல எப்படி ஓட்டலாம் அப்படின்னு நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். அதுக்கப்புறம் அவங்க வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக கேட்பாங்க, நாங்கள் ரேஸுக்கு ஜாயின் பண்ணோன்னா எப்படி பண்ணுறது. நாங்கள் அவங்களோட டேலண்ட்டை பார்த்து நாங்கள் சொல்லுவோம், ஓகே நீங்கள் ஜாயின் பண்ணலாம் ரேஸுக்கு, பட் இதுதான் ட்ரைன் பண்ணணும், இவ்வளோ ரேஸ் பண்ணணும், எப்படி பண்ணணும் எல்லாமே நாங்கள் சொல்லிக் கொடுப்போம்.